உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு அனைவருக்கும் வணக்கம். கடந்த ஒரு சில மாதங்களாவே யாரு ட்ரெண்டிங்ல இருக்கான்னு பாத்தீங்கன்னா சீமான் அவர்கள் தான் ட்ரெண்டிங். எதை பண்ணாலும் சீமான் தான், எதை பேசினாலும் சீமான் தான். பெரிய பெரிய அரசியல் கட்சி தலைவர்கள் பேசுறது இல்லையே தவிர அவங்க ஏன் பேசுறது இல்லைன்னா, இப்ப அவங்க பேசிட்டா தன்னைத்தானே சீமான் அவர்கள் வளர்ந்தவர், இப்ப வளர்ந்துக்கிட்டு தான் வர்றாரு. அதே மாதிரி இன்னும் அவங்க பேசினாங்கன்னா நம்ம நல்லாவே வளர்ந்துருவாருன்னு சொல்லிட்டு அவங்க யாரும் சீமானை பத்தி பேசுறது இல்லை. ஆனா அவர் தான் பேசுறது இல்லை. ஆனா காசு கொடுத்து அவரை நிறைய பேரு பேச வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அவருடைய குடும்பத்தை இருக்கிறதா இருக்கட்டும், பொது வாழ்க்கையை தாண்டி தனிப்பட்ட வாழ்க்கையில் இருக்கிறதா இருக்கட்டும், சம்பந்தமே இல்லாம திருநாய்கள் போல குலைச்சிக்கிட்டே இருக்காங்க. ஏனே புரிய மாட்டேங்குது. சீமான் அவர்கள் இது வரைக்கும் ஆட்சியில் இருந்திருக்காரா இல்ல கொள்ளையடிச்சிருக்காரா என்ன ஏதுன்னே புரியல. அவங்க பாட்டு வந்து குலைச்சிக்கிட்டு இருப்பாங்க. சரி அதை விடுங்க. ஒரு ரெண்டு மூணு நாளுக்கு முன்னாடி ஒரு பிரச்சனை ஒண்ணு போச்சு. என்னன்னா, நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த முன்னாள் நிர்வாகி பார்த்தீங்கன்னா ஒரு பதிமூன்று பெண்களை பாலியல் தொல்லை கொடுத்ததுக்காக அவர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. நான் ஏன் முன்னாள் நிர்வாகின்னு சொல்றேன்னு பாத்தீங்கன்னா, இந்த கைது செய்யறதுக்கு முன்னாடியே அவர் மேல ஏதோ ஒரு குற்றச்சாட்டு வந்திருக்கு. அதனால கட்சியில இருந்து நீக்கிட்டாங்க. அவங்களால முடிஞ்சது கட்சியில இருந்து நீக்கிட்டாங்க. இன்னும் ஒரு படி மேல போய் அவங்கதான் காவல்துறையிடம் சொன்னதாகவும் நமக்கு தகவல் வந்திருக்கு. அந்த அளவுக்கு இருக்கும்போது எங்க போனாலும், அதாவது ஒரு சில யூடியூபர்ஸ்லாம் இருக்காங்க, அவங்க என்ன பண்றாங்கன்னா சீமான் தம்பி இந்த மாதிரி பாலியல் தொல்லையில் ஈடுபட்டாரு அப்படி இப்படின்னு போட்டு யூடியூப்ல வயிற்று பொழப்புக்காக பண்ணிட்டு வர்றாங்க. நான் என்ன கேட்கிறேன், திமுக அந்த மாதிரி யாருமே இருந்தது இல்லையா? உங்க கட்சிக்காரன் எவ்வளவோ பேர், இப்ப கூட சாப் ஜாஃபர் சாதிக்கு இன்னும் எவ்வளவோ பேர் இருக்காது, சொல்லிக்கிட்டே போலாம். அந்த முன்னாடி இதுக்கு முன்னாடி இந்த எம்எல்ஏ கருணாநிதிங்கிற ஒரு எம்எல்ஏ தாம்பரத்துல அவரு, இந்த மாதிரி நிறைய விடயங்கள் நடந்துட்டு இருக்கு. ஆனா அதை பத்தி எல்லாம் அவங்க பேசுவாங்களான்னு கேட்டா கேசே. அதாவது தப்பு பண்ணா என்ன யாரா யாரா வேணா இருந்துட்டு போகுது, அவங்க பேசணும்ல. ஆனா இவங்க கட்சிக்காரங்க தப்பு பண்ணா அதை பேச மாட்டாங்களா? வேற யாராவது ஒரு கட்சிக்காரங்க இந்த மாதிரி ஒரு தப்பு பண்ணா அதை கொண்டு வந்து பேசுவாங்களா? அதாவது நம்ம வந்து இதுக்கு சப்போர்ட்லாம் பண்ணல. சீமா சிவராமனுக்கு யாருமே இங்க சப்போர்ட் பண்ண கிடையாது. சீமான் அவர்கிட்ட இந்த மாதிரி கொஸ்டின் கேட்டாங்க, அவர் தெளிவா சொல்லிட்டு போயிட்டாரு. கடுமையான சட்டம் இருக்கு, அதுக்கு நடவடிக்கை எடுத்துங்கன்னு அவர் சொல்லிட்டு போயிட்டாரு. இதுக்கு மேல அவர் என்ன சொல்லணும்? அவனை அடிச்சு கொல்லுங்க, அவனை விடாதீங்க நான் சொல்ல முடியும்? கட்சியின் தலைவரா அவர் என்ன சொல்லணுமோ அவர் சொல்லிட்டு போயிட்டாரு. ஆனா நான் என்ன கேட்கறேன், இதுக்கு முன்னாடி நாங்க வந்து எல்லா இதுக்கு முன்னாடி நடந்த அனைத்து பாலியலுக்குமே நானே பேசியிருக்கேன், ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன், எல்லாமே பண்ணியிருக்கேன். எனக்கே இதை பார்த்தோன்னே டென்ஷன் ஆகுது. என்னடா ஒரு பள்ளி மாணவிக்கு போய் இவன் இப்படி பண்ணியிருக்கானே. நான் நான்லாம் உண்மையிலேயே இவரை சிவராமன்லாம் ஒரு வீடியோ இதுக்கு முன்னாடி வீடியோல பார்த்திருக்கேன், கெத்தா இருப்போம் அப்படியே ஆடு அப்படின்னு நாம பார்த்து ரசிச்சிருக்கோம். ஆனா இப்ப என்னடானா இவ்வளவு பெரிய கேவலமான செயலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. நானே என்ன சொல்றேன்னா, நான் மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த நாம் தமிழர் கட்சிக்காரங்களும் என்ன சொல்றாங்கன்னா கடுமையான நடவடிக்கை எடுங்கன்னு தான் சொல்றாங்க. யாருமே வந்து இவனுக்கு முட்டு கொடுக்கவே இல்லை சிவராமன் சிவராமனுக்கு. ஆனா சம்பந்தமே இல்லாம ஒரு ஒரு சில யூடியூபர்ஸ்லாம் சீமான் அவர்கள் ஏதோ அவருக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி, அவர் சீமான் அவர்கள் சொல்லிதான் இவங்க பண்ணா சிவராமன் பண்ணாங்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு பொழப்பா? இதே நான் இப்ப பேசுறேன்னா ஒரு ரெண்டு மூணு நாட்களாவே சரி என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கலாம், சீமான் அவர்கள் பேசட்டும் அப்படிங்கறக்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அப்புறம் அவங்களும் சொல்லிட்டாங்க, இப்ப கன்ஃபார்ம் தான் உங்களை உண்மைதான் போல அப்படின்னு நினைச்சா இப்ப நானே வீடியோ போடுறேன். எல்லாருமே இதை பத்தி வீடியோ போட்டுட்டு தான் வர்றாங்க. ஆனா இன்னமும் இன்னமும் ஏதோ சீமான் அவர்கள் தான் இவனை இப்படி தூண்டி விட்டாங்க, சீமான் அவர்கள் தான் பண்ணா அப்படிங்கிற மாதிரி யூடியூபர்ஸ் எல்லாம் பேசிட்டு வர்றாங்க. எனக்கு அதான் சுத்தமா புரியல. ஏண்டா ஒரு கட்சிக்காரங்க சேர்க்கறாங்க, இப்ப நானே கட்சியில சேர்றேன்னா அவங்க அதாவது லோக்கல்ல இருக்கவங்க சேர்த்துக்குவாங்க, இப்படி இப்படி இந்த பையன் நல்ல பையன் இப்படி தெரிஞ்சா சேர்த்துக்குவாங்க. போக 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 என்ன பண்ணுவேன்னு எனக்கு நான் பண்றது எல்லாமே அவங்களுக்கு தெரியுமா? இல்ல மத்த கட்சி மத்த கட்சி உறுப்பினர் பண்ற எல்லாமே தலைவருக்கு தெரியுமா? தெரியாது. தெரிஞ்சா அவங்க ஒழுங்கு நடவடிக்கை எடுத்து, இல்ல இப்ப கூட இப்ப கூட கட்சியின் கட்டுப்பாட்டை மீறினக்காக ஒரு வழக்கறிஞரை கட்சியிலிருந்து நீக்கியிருக்காங்க. இதெல்லாம் சும்மா எடுத்துக்காட்டுக்கு தான். ஒழுங்கு நடவடிக்கை கட்சியிலிருந்து எத்தனையோ பேர் நீக்கப்பட்டிருக்காங்க. இருக்கிறதுலே இப்ப இருக்க கட்சியிலேயே நாம் தமிழர் கட்சி தான் நான் பார்த்த வரைக்கும் கொஞ்சமாவது ஒழுக்கமா இருக்காங்க. கொஞ்சமாவது நல்லாவே ஒழுக்கமா தான் இருக்காங்க. அவங்க ஒரு கூட்டம் நடத்தினா அங்க இருக்கிற அவங்க கூட்டம் நடத்துற இருக்கிற அந்த பிளாஸ்டிக்கா இருக்கட்டும், இல்ல குப்பையில இருக்கட்டும், எல்லாத்தையும் அவங்களே எடுத்து கொண்டு போய் குப்பையில போட்டு ஒரு சுத்தமா, அதாவது அந்த கூட்டம் நடைபெறதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சோ அந்த அளவுக்கு பண்ணிட்டு போறாங்க. இதே மாதிரி ஒரு கூட்டத்தை அதிமுகவா இருக்கட்டும், திமுகவா இருக்கட்டும், இல்ல காங்கிரஸா இருக்கட்டும், பாஜக இருக்கட்டும், நீங்க எல்லா கூட்டுற கூட்டத்தையும் பாருங்க, நாம் தமிழர் கட்சி கூட்ட கூட்டத்தையும் பாருங்க. ஏன் இப்ப என்ன மாதிரி இளைஞர்கள் நிறைய பேர் ஏன் சீமான் பின்னாடி இல்ல சீமான் தான் நமக்கு வேணும்னு நினைக்கிறாங்கன்னா, எனக்கு தெரிஞ்சுங்க, நான் பிரபாகர்னு ஒருத்தர் எனக்கு இருக்காரு அப்படின்னு தெரிய வச்சதே சீமான் அவர்கள் தான். அதுக்கு முன்னாடி வரைக்கும் இவர் யாரெல்லாம் கண்டிப்பா எனக்கு சத்தியமா தெரியவே தெரியாது. போட்டோ கூட அதிகமா எங்கேயும் நான் பார்த்தது இல்லை. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்றேன். சீமான் அவர் அவர் வீடியோ பார்க்க பார்க்க எல்லாத்தையும் கேட்க கேட்க தான் சரி இப்படி ஒருத்தர் இருந்திருக்காரு அப்படிங்கிறதே நமக்கு தெரிய வருது. இந்த மாதிரி பல காரணங்கள் இருக்கு நாங்கெல்லாம் அவருக்கு பின்னாடி நிக்கிறதுக்கு. சமீபமா இப்ப கொல்கத்தால கூட ஒரு மர்டர் நடந்திருக்கு இந்த பாலியல் வன்கொடுமை சம்பந்தமா. அப்புறம் நம்ம தமிழ்நாட்டுல தஞ்சாவூர்லயும் இதே மாதிரி ஒரு பாலியல் ஒரு சீண்டல் நடந்திருக்கு. அதே மாதிரி அவங்களுக்கு என்ன தண்டனை கொடுக்க சொன்னோமோ, கொல்கத்தால இருக்கவனுக்கு என்ன கொடுக்க சொன்னோமோ, தஞ்சாவூர்ல இருக்கவனுக்கு என்ன தண்டனை கொடுக்க சொன்னோமோ, அதே தண்டனை இவனுக்கும் கொடுங்க. இவனுக்கு கொடுத்தாதான் மத்தவங்க யாரும் இந்த மாதிரி பண்ணணும்னு நினைக்க மாட்டாங்க. சோ இங்க யாருக்கும் பாரபட்சம்லாம் கிடையாது. பள்ளி மாணவிக்கு யார் என்ன கொடுத்தாலும் அதை அந்த தண்டனை நீங்க எவ்வளவு வேணாலும் கொடுத்துங்க. அரசு பார்த்து நீங்க என்ன தண்டனை கொடுத்தாலும் நடவடிக்கை எடுத்தாலும் அதை யாரும் தடுக்க போறது கிடையாது. அதை தான் சீமான் அவர்களும் சொல்றாங்க, கட்சியில இருக்கும் எல்லா பேருமே அதான் சொல்றாங்க.